Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ராகி ரவா தோசைங்க. ராகி மாவு ஒரு கப் எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு அரை கப் எடுத்துக்கலாங்க. ரவை அரை கப் எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு. தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கலாங்க. 15 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் இதையும் நம்ம மூடி வச்சுக்கலாங்க. சட்னி செஞ்சுக்கலாங்க. நம்ம கடாய் வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 7 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலைப்பருப்பு, நல்லா வறுத்த விட்டு நாம் 5 வரமிளகாய் சேர்த்தி அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. மிளகாய் நல்லா வறுத்த விட்டு நம்ம அதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. அதே கடாயில் ஒரு வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெய் பத்தலினா 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம அதை வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரு தக்காளி சேர்த்தி அதை நல்லா வதக்கிக்கலாங்க. இதுக்கு சிறிதளவு புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இதையே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. ஆறுன விட்டு நம்ம இதையே அரைச்சிக்கலாங்க. இது நல்லா அரைச்சாச்சுங்க. இனி தாளிச்சுக்கலாங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இதை நம்ம சட்னியில் சேர்த்தி கலக்கிக்கலாங்க. நாம் கலக்கி வச்சுருந்த ராகி மாவில் 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாங்க. 1 டீஸ்பூன் சீரகம், சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு கொத்தமல்லி தழை, ஒரு கேரட்டை துருவி இது கூட சேர்த்திக்கலாங்க. ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்திக்கலாங்க. மறுபடியும் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ரவா தோசை பதத்துக்கு நீங்கள் தண்ணி சேர்த்திக்கங்க.
தோசைக்கல்லை காய வச்சு நம்ம தோசையை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ரவா தோசை ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.